சார், இப்போ வந்து வாஸ்து ரீதியாக வந்து நம்ம இடம் வாங்கிட்டு இருக்கிறத பற்றிலாம் நம்ம சொன்னோம் சார். அதே நேரத்தில் நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். ஜெயிக்கிறவங்களுக்கு ஈக்குவலாக தோக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து ரியல் எஸ்டேட் எந்த அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குமோ அதே அளவுக்கு அடியும் கொடுக்குது சார். அதுக்கு காரணம் என்ன சார்?
ஆமாம் மேடம், அது வந்து நேரங்கள் வந்து இப்போ இப்படி ஒன்றும் இல்லை மேடம். இப்போ ராகு தசை நடக்குதுன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ ராகு தசை நடக்குது, அது செவ்வாயோட வீட்டில் உட்காந்துருக்கு. எந்த கிரக சுபகிரகமும் பார்க்கல, தனிச்ச ராகா இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை ஆசையை தூண்டும், பிரம்மாண்டத்தை தூண்டும்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நமக்கு ஒரு இதை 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 பிளாட்டு போட்டு விற்றோம்னா மிக கோடிக்கணக்கில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கம் பக்கத்தில் கடனை வாங்கி நம்மகிட்ட ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கும், இப்போ வாங்கி நம்ம வந்து அதை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பிளாட்டு போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன்ல இந்த இடம் இப்போ அது என்ன பண்ணும்னா இது பிரம்மாண்டத்தை தான் காமிக்குமே தாண்டி, ஆனால் வந்து அங்கே பெரிய அந்த வாஸ்து இதெல்லாம் வந்து கடைபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நான் நிறையா நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன்னு வைங்களேன். அப்போ அவங்க எல்லாம் போட்டு பண்ணும்போது கடைசியாக வந்து அந்த தசாபுத்தி சூரிய சந்திர செவ்வாபுத்தி அந்த டயத்துலலாம் இப்போ இது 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 நடக்க போகுது அப்படின்னா அது முன்னாடியே இதெல்லாம் செய்ய வைக்கும். செஞ்சு வச்சு சடனாக வந்து நம்மளை டவுன் பண்ணி விட்டுரும். அப்போ என்ன ஆகும்னா அதை எதுவுமே விற்க முடியாமல், கொடுத்த கடனை திருப்ப முடியாமல், ஒரு அடிமட்ட ரேட்டுக்கு இன்னொரு தட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை விற்க முடியாமல் போயிடும்.
ம்.
இது ஒரு கௌரவமாக இருந்த ஒரு வாழ்க்கையை வந்து சிதனமாகும். இது மாதிரிக்கெல்லாம் ஒரு அமைப்புனா இது மாதிரி டயத்தில் தான் வந்து அது மாதிரிக்கே நம்ம செவ்வாயில் வீட்டில் உட்காந்து எந்த ஒரு சுபகிரகம் பார்க்காம இந்த ராகு தசையெல்லாம் நடக்குது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கை. அதுவுமே சூரிய சந்திர செவ்வாய் புத்தி வரப்போகுது அப்படின்னா அது மாதிரி இப்போ செவ்வாய் புத்திலாம் வருதுன்னு வைங்க, அப்போ சூரிய புத்தி வரும்போதே இதோட டேர்னிங் போய் செவ்வாங்கிறது பூமிக்காரகன். அப்போ அது செய்ய ஆரம்பிச்சுட்டு கடைசியாக வந்து நம்மளை வந்து டவுன் பண்ணி விட்டுரும்.
ம். ம்.
செவ்வாயோ இல்லை கேதுவோ இது மாதிரிக்கெல்லாம் நம்ம கனெக்ட் ஆகுது, பாவகிரகங்கள் இப்போ சனி கனெக்ட் ஆகுதுன்னு வைங்களேன், இது மாதிரியெல்லாம் அது மாதிரி ஒரு சம்பவத்துக்குள்ள கொண்டு வந்துடும்.
Okay sir. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கிறதுக்கு இப்போ நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்றேன். அந்த ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப சிறப்பானதா அமையணும் அப்படின்னா வாஸ்து ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணிட்டு அந்த தொழில் தொடர்றது வந்து ரொம்ப சரியானதா இருக்கும்?
அதான் மேடம் நான் முதல்ல சொன்னேன்ல, இப்போ இந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன பற்றியில.
ஆமா, ஆமா.
அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரம், இப்போ இடம் இருக்குது, அப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம பூமி பூஜை போடுவோம்ல, அது மாதிரிக்கே நம்ம கான் எடுத்துட்டு மண் எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கர வஸ்திரம் வாங்கிட்டு பவளம் இல்லைன்னா நவரத்தின கல், இதை வந்து நவரத்தினம் இல்லைன்னா பவளம் இதை வச்சுட்டு அதை துணியில் வச்சுட்டு திருப்பி அந்த மண்ணுக்குள்ளேயே வச்சு மூடிட்டு திருப்பி ஒரு அதில் அந்த நவதானியம் ஏதாவது போட்டு கொஞ்சம் வளர்கிற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோடு போட்டு பிளாட்டு போட்டு அது மாதிரிக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இது மாதிரிக்கு இந்த மண்ணு தன்மை நமக்கு ஒரு சரியாக இல்லை அப்படின்னா இது மாதிரிக்கு நம்ம செஞ்சோம்னா வெற்றி அடையும்.
ம்.
அது மாதிரி பிளாட்டுலாம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஒரு வாஸ்து நிபுணரை நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் மேடம்.
ம்.